ஆருணி உபமன்யு ரெண்டு பேருமே ரிஷி தௌமியரோட சீடர்களாக இருந்தாங்க. ஒரு தடவை ஆருணியை அழைச்ச குரு வெள்ளம் புகாதபடி வயல் வாய்க்கால் மடையை வந்து அடைக்க சொன்னாரு. வெள்ளத்தை அடைச்சு பார்த்தாரு. ஆனா அவர்னால முடியல. வேகமா நீர் பாஞ்சு வந்ததால மடையினோட குறுக்கே படுத்துக்கிட்டாரு ஆருணி. எவ்வளவோ முயற்சி செஞ்சும் என்னால முடியல அப்படின்னு சொல்லி குரு கிட்ட போய் சொல்லி அவர் நின்றுக்கலாம். ஆனா அப்படி அவர் செய்யல. குரு வாக்கிற்கு கீழ்ப்படிதலே ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அவர் தெரிஞ்சிருந்தாரு. மாலை வேலை வந்ததும் ஆசிரமத்திற்கு சீடர் ஏன் வரல அப்படின்னு சொல்லி சீடரோட பெயரை சொல்லி அழைச்சபடியே தேடி போனாரு குரு. அவரோட குரலை கேட்டு நீருக்கடியில இருந்த சீடர் குரல் கொடுத்தாரு. சீடரோட சிரத்தையை கண்டு அளவற்ற மகிழ்ச்சி அடைஞ்சாரு குரு. உடனே சீடரோட தலையில கை வச்சு உலகத்துல உள்ள ஞானம் எல்லாமே உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு நிகழ்வா பார்த்தீங்கன்னா, சீடர் உபமன்யுவை பரிசோதிக்கிற பொருட்டு நான் உனக்கு உணவே கொடுக்கறதில்ல, நீ எப்படி இவ்வளோ குண்டா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு குரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா யாசகம் எடுத்து சாப்பிட்றேன் குருவே அப்படின்னு சொல்லி சொல்றாரு உபமன்யு. இனி யாசித்த உணவை சாப்பிடாத அப்படின்னு சொல்லி கூறிட்டாரு குரு. மாடு மேய்க்கிற வேலை தான் அவர் பண்றதால பாலை குடிச்சு பசியை தீர்த்துக்கிட்டாரு உபமன்யு. ஆனா அதையும் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு குரு. பிறகு அவர் கன்று உண்டு மீதமான நுரையை வந்து அவர் அருந்தினாரு. ஆனா அதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாரு குரு. சீடருக்கு ரொம்ப பசி, என்ன செய்யறது அப்படின்னே தெரியல. வர்ற வழியில ஏதோ இலைய பறிச்சு சாப்பிட்டாரு. அதனால அவரோட கண் பார்வையை இழந்தாரு. வழி தெரியாம இடறி ஒரு கண ஒரு அங்கிருந்த ஒரு கிணற்றுல விழுந்துட்டாரு. உபமன்யுவை தேடி வந்தார் குரு. அவருக்கு அஸ்வினி தேவர்கள் மந்திரத்தை வந்து உபதேசித்து அதை உச்சரிக்க சொன்னாங்க. அப்படி செஞ்சவுடன் அவர் முன் தோன்றிய அந்த தேவர்கள் ஒரு அப்பம் தந்து இதை சாப்பிட உனக்கு உடனே பார்வை வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குருவோட அனுமதி இல்லாம நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு உபமன்யு. குரு அனுமதிச்ச உடனே சாப்பிட்டாரு உபமன்யு. பார்வை மீண்டு வந்தது. எல்லா ஞானங்களும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசிர்வதிச்சாரு குரு. இப்படி பாரதம் போற்றுகின்ற இந்த சீடர்களிடம் வந்து நம்ம சிறு விஷயத்திலும் கீழ்ப்படிதல், நேர்மை, ஒளிவு மறைவு இல்லாத தன்மை போன்ற விஷயங்கள் வந்து நிறைய இருந்தன. நல்ல நூல்கள், நல்ல நண்பர்கள், சாதுக்கள் மற்றும் நல்லவர்கள் அப்படின்னு நல்லோர் சேர்க்கை நிறைய வரும்போது இந்த மாதிரியான குணமெல்லாம் நம்மக்கிட்ட தானாக வரும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த கதை வந்து நம்மளுக்கு எடுத்து காட்டுது.